வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். பாசம் என்ற தலைப்பில் இன்று சிந்தனையை பார்க்கலாம். சிந்தனை ஆற்றலால் இன்ப துன்ப விளைவுகளின் காரணங்களை உணர்ந்து உலகப் பொருட்களின் அனுபோகத்தில் நிறைவு காணாத வரையில் உயிராற்றலின் விரைவு உலகப் பொருட்களை சுற்றியே இயங்கும். இதுவே பாசம் எனப்படுகிறது. நம் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய கருத்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வளர்க வேதாத்திரியம். பாசம் சிந்தனை ஆற்றலால் இன்ப துன்ப விளைவுகளின் காரணங்களை உணர்ந்து உலகப் பொருட்களின் அனுபவத்தில் நிறைவு காணாத வரையில் உயிராற்றலின் விரைவு உலகப் பொருட்களை சுற்றியே இயங்கும். இதுவே பாசம் எனப்படுகிறது. அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.